வணக்கம் மக்களே! இன்னைக்கு நம்ம மார்க்கெட் நெகட்டிவா தான் க்ளோஸ் ஆயிருக்கு. நிஃப்டி ஃபிஃப்டி தொண்ணூத்தாறு பாயிண்ட்ஸும், பேங்க் நிஃப்டி ஒரு முன்னூத்தி எழுபத்தெட்டு பாயிண்ட்ஸ் வரைக்கான இறக்கத்தை கொடுத்துருக்கு. இருந்தாலும் நம்ம ஆஃப்டர்நூன் டிஸ்கஸ் பண்ண லெவல்ல இருந்து ஓரளவு ரெக்கவரை பார்த்தீங்கன்னா ரெண்டுமே பார்த்தீங்கன்னா போஸ்ட் பண்ணியிருக்கு. இந்த வீடியோவில் நம்ம பல இன்ஃபர்மேஷன், பல பங்குகள் பற்றியான அப்டேட் எல்லாம் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஒன்றொன்னா நம்ம பார்ப்போம். கூடவே ரெண்டு கம்பெனிஸோட ரிசல்ட் வந்திருக்கு. ஒன்று ஐடிசி ஹோட்டல், இன்னொன்று டாக்டர் ரெட்டி. ரெண்டு பேரும் எப்படி பர்ஃபார்ம் பண்ணியிருக்காங்கிறதையும் இந்த வீடியோவில் டிஸ்கஸ் பண்ணுவோம். முதலாவது நம்ம பார்க்க போகிறது எல்என்டி பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ எல்என்டி பார்த்தீங்கன்னா தொடர்ந்து ஆர்டர் மேலே ஆர்டர் வந்து வின் பண்ணிகிட்டே இருக்காங்க. ஸோ இப்போ ஒரு ஒரு ஐயாயிரம் கோடி மதிப்பிலான ஒரு ஆர்டரை வின் பண்ணியிருக்காங்க. ஸோ அது மட்டும் இல்லை, தொடர்ந்து இவங்க பத்தாயிரம் கோடிக்கு மேலான கான்ட்ராக்டை வின் பண்ணி செய்தியை கொடுத்துட்டே தான் வந்துட்டு இருக்காங்க. பங்கும் பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல ஏற்றத்தை வந்து போஸ்ட் பண்ணிட்டு இருக்கு. இந்த பங்கு இப்போ ஆல்மோஸ்ட் ஒரு நல்ல ஆல் டைம் ஹை கிட்ட தான் வந்து ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. பட் என்னோட ஒரு ஒப்பீனியன், நான் இந்த மாதிரியான பங்குகள் என்ன பண்ணுவேன்னா, ஸோ இந்த லார்ஜ் கேப் பங்குகளை ரொம்ப வந்து நான் வெயிட் பண்ணுவேன். மேபி ஒரு நல்ல ஒரு அட்ராக்டிவான வாய்ப்பு நமக்கு ஃப்யூச்சரில் ஏற்பட்டதுன்னா அந்த மாதிரி டைமில் இதை வந்து ஃபோக்கஸ் பண்ணுறதுக்கு நான் ட்ரை பண்ணுவேன். இப்போ நல்லா ஏறிட்டு இருக்கும்போது இந்த இடத்துல போய் முதலீடு பண்ணுறதுல பெரிய ஒரு ரிவார்ட் வந்து கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை எனக்கு வந்து பர்சனலாக இல்லை. மாறா ரிஸ்க் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ இதுவே நம்ம ஒரு நல்ல பாட்டம்க்கு ஒரு ஏதாச்சும் ஒரு பிரச்சனையில் ஒரு சரிவை வந்து சந்திக்கும் போது சந்திச்சதுன்னா அப்போ வந்து இதை ஃபோக்கஸ் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணலாம். ஆனால் பெரும்பாலும் எல்லாரோட எண்ணம் என்னவா இருக்கும்னா, இந்த மாதிரியான பங்குகளில் எதுவுமே நடக்காது அப்படிங்கிற ஒரு ஸ்ட்ராங்கான நம்பிக்கை இருக்கலாம். பட் மார்க்கெட்டில் எதுவும் சாத்தியம். மேபி இது நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணி ஒரு நல்ல ஒரு அட்ராக்டிவான இடத்துக்கு வந்ததுன்னா அப்போ முதலீடு பண்ண ட்ரை பண்ணலாம். டிசிஎஸ் வந்தது, ரிலையன்ஸ் வந்தது, பல கம்பெனிஸ் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி நமக்கு நல்ல அட்ராக்டிவான வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்துருக்கு. ஸோ அதே மாதிரி இது ஏற்படுத்தி கொடுத்ததுன்னா இதை நம்ம ஃபோக்கஸ் பண்ண ட்ரை பண்ணுவோம். அப்படி நம்ம ஃபோக்கஸ் பண்ணோன்னா சரியான ஒரு ஃபவுண்டேஷனாக இருக்கும் நம்ம போர்ட்ஃபோலியோக்கு. டவுன் சைட் ரிஸ்க் ரொம்ப குறைவாக இருக்கும். அதே மாதிரி ரிவார்ட் பார்க்கும்போது, ரிட்டர்ன் பார்க்கும்போது ஒரு நல்ல ரிட்டர்னாக இருக்கும். இது எல்என்டி பற்றியான என்னுடைய ஒரு பார்வை. அடுத்தது ஐடிசி ஹோட்டலோட ரிசல்ட் வந்திருக்கு. ஸோ ஹெட்லைன்லாம் பார்க்கும்போது சூப்பராக வந்து இருக்கும். கண்ணில் அப்படியே பல்ப் எரியும். நெட் ப்ராஃபிட் பார்த்தீங்கன்னா செவன்ட்டி ஃபோர் பர்சன்ட் வந்து ரைஸ் ஆயிருக்குன்னு வந்து சொல்கிறாங்க. பட் இருந்தாலும் இது குவார்டர் ஆன் குவார்டரில் ஒரு ஃப்ளாட்டான ஒரு பர்ஃபார்மன்ஸ் தான். போன குவார்ட்டரில் நூற்றி முப்பத்தி நாலு கோடி, இந்த குவார்ட்டரில் நூற்றி முப்பத்தி மூணு கோடி பார்த்தீங்கன்னா ப்ராஃபிட்டாக வந்து போஸ்ட் பண்ணியிருக்காங்க. அவ்வளோதானே தவிர ஸோ இவங்க ஒரு ஹைப்புக்காக ஒரு பெரிய ஒரு ஹைலைட் பண்ணி காமிக்கணுங்கிறதுக்காக ஸோ இயர் ஆன் இயர் கூட கம்பேர் பண்ணி நெட் ப்ராஃபிட் இப்படி ஜம்ப் ஆயிருச்சு அப்படி ஜம்ப் ஆயிருச்சுன்ட்டு வந்து போட்டிருக்காங்க. பட் இருந்தாலும் ஃப்ளாட்டான ஒரு பர்ஃபார்மன்ஸாக இருந்தாலும் ஓகே தான். ஓரளவு டீசெண்டான நம்பரை டீசெண்டான பர்ஃபார்மன்ஸை ஐடிசி ஹோட்டல் வந்து போஸ்ட் பண்ணியிருக்காங்க. பட் இது ஆல்ரெடி ஒரு ஓவர் வேல்யூடு ஒரு ஸ்டாக்கு. ஸோ அதனால் இந்த ஸ்டாக் பக்கமெல்லாம் நம்ம பெருசாக போக முடியாது. ஆல்ரெடி நமக்கு வந்து கிடச்சிருக்கு. ஐடிசி ஹோட்டல் டிமெர்ஜ் ஆகும்போது, அதாவது ஐடிசிலேருந்து டிமெர்ஜ் ஆகும்போது கிடச்சிது. அதை அப்படியே வந்து கண்டினியூ பண்ணுறதுக்கு நம்ம ட்ரை பண்ணிக்கலாம். புதுசாக வந்து இதுக்குள்ளே கைவிடுறது என்னை பொறுத்த வரைக்கும் ஆபத்து. ஸோ வேறு பக்கம் நமக்கு கிடைக்கும், அந்த வாய்ப்பை நம்ம பயன்படுத்த ட்ரை பண்ணலாம். ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இந்தியன் ஆயில் கிட்ட இருந்து ஒரு அப்டேட் வந்திருக்கு. இந்தியன் ஆயில் பார்த்தீங்கன்னா ஒரு ஆயிரத்தி நூறு கோடி மதிப்பிலான ஒரு டாக்ஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிடைக்கும். ரெண்டாயிரத்தி பதினாறு பதினேழுல நடந்த இந்த டிஸ்பியூட்டில் இவங்க வந்து வின் பண்ணியிருக்காங்க. இதில் ஒரு ஆயிரத்தி நூறு கோடி கிடைக்கும் ஃபியூச்சரில், இதுக்கான இன்ட்ரெஸ்ட்டும் வந்து கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு செய்தி வந்திருக்கு. இது ஐஓசிஎலை பொறுத்த வரைக்கும் ஒரு பாசிட்டிவான ஒரு நியூஸாக இருக்குது. ஸோ இந்த வாரம், அதாவது அடுத்த வாரம் பார்த்தீங்கன்னா ஐஓசிஎலோட ரிசல்ட் எல்லாம் இருக்குது. இந்த க்ரூட் ஆயில் கம்பெனிஸ் வேற லைட்டாக வந்து ஒரு சர்க்கிளை சந்திச்சிருக்கு. ஏன்னு கேட்டால் க்ரூட் ஆயிலோட விலை ஏறிடுச்சு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. பட் இது எத்தனை நாட்களுக்குன்னு தெரில. பட் இதெல்லாம் ஒரு சைக்கிளிக்கல் ஸ்டாக், அதில் எந்த ஒரு டவுட்டும் நமக்கு வேண்டாம். இப்போதைக்கு ஓரளவு நல்லா பர்ஃபார்மன்ஸை பண்ணிட்டு இருக்கு. என்னைக்கு வந்து சறுக்குவான்னு தெரியாது. மேபி சறுக்குனானா இதுக்கு முன்னாடி நம்ம என்ன பண்ணமோ, எப்படி ஃபோக்கஸ் பண்ணமோ அந்த மாதிரி பண்ணுறதுக்கு நம்ம ட்ரை பண்ணலாம். ஸோ நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா டாக்டர் ரெட்டியோட ரிசல்ட் வந்திருக்கு. ரெட்டி காரோட ரிசல்ட் பார்த்தீங்கன்னா இயர் ஆன் இயரில் ஒரு பதினாலு சதவீதம் உயர்ந்திருக்கு. பட் இது ஒரு ஃப்ளாட்டான ஒரு பர்ஃபார்மன்ஸ் என்னுடைய ஒரு பார்வையில். ஆயிரத்தி நானூற்றி முப்பத்தி ஏழு கோடி வந்து ப்ராஃபிட்டாக போஸ்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ ஸ்க்ரீனரில் பார்க்கும்போது நம்பர்ஸ் வந்து டிஃப்ரெண்ட் ஆகுது. ஸ்க்ரீனர் இன்னும் வேறு சில தளங்கள்லாம் பார்த்தா இந்த நம்பர்ஸ் ப்ராஃபிட் பார்க்கும்போது டிஃப்ரெண்ட்டாக வந்து இருந்துகிட்ருக்கு. பட் அவங்களுடைய பேலன்ஸ் ஷீட்டில் அவங்க கொடுத்த ரிசல்ட்லேயே பார்க்கும்போது நமக்கு ஆயிரத்தி நானூற்றி முப்பத்தேழு கோடி தான் வந்து க்ளீனாக காட்டுறாங்க. குவார்டர் ஆன் குவார்ட்டரில் வெறும் ஒன் பர்சன்ட் தான் இவங்களுடைய பேட் பார்த்தீங்கன்னா இன்க்ரீஸ் ஆகிருக்கு. ஸோ அதனால் இது ஒரு ஃப்ளாட்டான ஒரு பர்ஃபார்மன்ஸ் தான். பட் இயர் ஆன் இயரில் ஒரு நல்ல பர்ஃபார்மன்ஸை கொடுத்துருக்கு. ஸோ இவங்களுடைய இப்போது இவங்களுடைய லாபம் வந்து கொஞ்சம் பெருசாக ஒரு வளராததுக்கான ரீசன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா யூஎஸில் ஜென்ரிக் சேல்ஸ் வந்து கொஞ்சம் சரிவடைஞ்சிருக்கு. கொஞ்சம் இல்லை, கொஞ்சம் அதிகமாகவே வந்து சரிவடைஞ்சிருக்கு. குறிப்பாக இந்த ரெவ்லிமிட்டோட மார்ஜின் வந்து அடி வாங்கியிருக்கு. ஏன்னா அந்த இடத்துல ஹை காம்படிஷன் இப்போ இருக்குது. ஸோ இதனால் யூஎஸ் சேல்ஸ் வந்து பாதிக்கப்பட்டிருக்கு. மாறா இவங்களுடைய யூரோப் பிஸ்னஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்லாவே வந்து பட்டையை கிளப்பிட்டு இருக்கு. நார்த் அமெரிக்காவை தவிர மிச்சம் எல்லா ரீஜன்லேயுமே டாக்டர் ரெட்டி நல்ல ஒரு பர்ஃபார்மன்ஸாக பண்ணியிருக்காங்க. மற்ற ஃபார்மா கம்பெனிஸும் இதே மாதிரியான ஒரு பர்ஃபார்மன்ஸை பண்ணுவாங்கன்னு தான் நான் எக்ஸ்பெக்ட் பண்ணுறேன். நான் இந்த ரிசல்ட்டை இதுக்கு முன்னாடி ஒருக்கா டிஸ்கஸ் பண்ணேன். ஸோ அதாவது இந்த டாக்டர் ரெட்டியோட ரிசல்ட்டை இதுக்கு முன்னாடி பேலன்ஸ் ஷீட் வச்சு டிஸ்கஸ் பண்ணோம் அந்த டைமில். ஸோ நாற்பத்தி ரெண்டு பர்சன்ட்டுக்கு மேலே வந்து யூஎஸோட ரெவன்யூ வந்து இருந்தது. பட் இப்போ முப்பத்தெட்டு பர்சன்ட்டுக்கு கீழே பார்த்தீங்கன்னா அமெரிக்காவிலேருந்து வரக்கூடிய ரெவன்யூ வந்துருச்சு. ஸோ இங்கே பார்க்கும்போது தெரியும், இதில் இந்த கியூ டூவோட பர்ஃபார்மன்ஸை வந்து போட்டிருக்காங்க. இதில் பதிமூணு சதவீதம் பார்த்தீங்கன்னா இயர் ஆன் இயரில் டிக்ளைன் ஆயிருக்கு. குவார்டர் ஆன் குவார்டரில் அஞ்சு சதவீதம் டிக்ளைன் ஆயிருக்கு நார்த் அமெரிக்காவில் இருக்கக்கூடிய நார்த் அமெரிக்காவிலேருந்து வரக்கூடிய ரெவன்யூ. இதே யூரோப் பிஸ்னஸ் பார்த்தீங்கன்னா அட்டகாசமான ஒரு பர்ஃபார்மன்ஸை பண்ணிட்டு இருக்கு. ஸோ நம்ம நாட்டு நிறுவனங்கள் இப்போ பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா யூரோப் பிஸ்னஸை வந்து குறி வைக்கிறாங்க. நம்ம ஆரோ ஃபார்மாவை எடுத்துக்கலாம், இன்னும் இருக்கக்கூடிய லீடிங் ஃபார்மா கம்பெனிஸ் எடுத்துக்கலாம். இவங்கெல்லாம் இப்போ யூரோப்பில் அவங்க சேல்ஸை வந்து வலுப்படுத்துறதுக்கான ஒரு முயற்சியில் ஈடுபட்டுட்டு வந்துட்டு இருக்காங்க. ஸோ அப்படி பார்க்கும்போது இயர் ஆன் இயரில் நூற்றி முப்பத்தெட்டு பர்சன்ட்டும் குவார்டர் ஆன் குவார்டரில் எட்டு பர்சன்ட்டும் பார்த்தீங்கன்னா இவங்களுடைய வளர்ச்சி வந்து இருக்குது அப்படிங்கிறது நம்மளால் பார்க்க முடியுது. இந்தியாலையும் நல்ல ஒரு வளர்ச்சி, எமர்ஜிங் மார்க்கெட் ஃபுல்லாக எடுத்து பார்க்கும்போது நல்ல ஒரு பர்ஃபார்மன்ஸை தான் ரெட்டிகாரு வந்து பண்ணியிருக்காங்க. இது வந்து இந்த குவார்ட்டருக்கு. இதே நம்ம ஃபர்ஸ்ட் ஆஃப் எஃப்ஐ டுவெண்ட்டி சிக்ஸில் எடுத்து பார்த்தோம்னா நார்த் அமெரிக்கா பெர்ஃபார்மன்ஸ் வந்து ஃபர்ஸ்ட் ஹாஃப் முழுக்க பார்க்கும்போது பன்னெண்டு சதவீதம் வந்து டிக்ளைன் ஆயிருக்கு. இதே யூரோப் பிஸ்னஸ் பார்க்கும்போது இந்த ஃபர்ஸ்ட் ஹாஃப் கம்பேரிசன் பார்க்கும்போது நூற்றி நாற்பது பர்சன்ட் பார்த்தீங்கன்னா வளர்ச்சியை வந்து சந்திச்சிருக்கு. ஸோ இதே இந்தியா பிஸ்னஸும் வளர்ந்துருக்கு, எல்லா பிஸ்னஸும் வளர்ந்துருக்கு. பட் நார்த் அமெரிக்கா பிஸ்னஸ் இறங்குனனால இது ஆஃப்செட் பண்ணப்பட்டிருக்கு. ஸோ லாப வளர்ச்சி பெரிய அளவுக்கு வந்து இல்லாமல் இருக்குது. பட் இருந்தாலும் புது லான்ச்சஸ் பார்த்தீங்கன்னா தொடர்ந்து வந்து பண்ணிகிட்டே தான் இருக்காங்க. மேபி ஃபியூச்சரில் ரெட்டிகாருக்கு அமெரிக்காவில் ஸ்ட்ரென்தன் ஆகலாம் அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பு இருக்குது. ஓரளவு தப்பிச்சுட்டான். இதே நம்ம நார்த் அமெரிக்கா பிஸ்னஸ் மட்டுமே நம்பி இருக்கக்கூடிய நிறுவனங்களாக இருந்ததுன்னா கண்டிப்பாக ஒரு அடியை வந்து பார்க்கறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ நாட்கோ ஃபார்மாவை பார்ப்போம் என்ன மாதிரியான பர்ஃபார்மன்ஸை வந்து கொடுக்குறாங்க அப்படின்ட்டு. பட் என்னை பொறுத்த வரைக்கும் நாட்கோ ஃபார்மா பல முறை டிஸ்கஸ் பண்ணியிருக்கேன். ஸோ அடுத்த கட்ட ஒரு வளர்ச்சி வருவதற்கு இன்னும் காலம் எடுத்துக்கும் அப்படின்ட்டு. ஸோ அந்த காலம் வரைக்கும் நம்ம பொறுத்திருந்து ஒரு நல்ல ரேஞ்சில் வந்து ஃபோக்கஸ் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணுவோம். ஸோ விரைவில் அந்த ரேஞ்ச் வரும் அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பும் அதிகமாக இருக்குது. ஸோ முப்பத்தேழு சதவீதம் பார்த்தீங்கன்னா ரெவன்யூ நார்த் அமெரிக்காவில இருந்து தான் ரெட்டிகாருக்கு வருது. ஸோ இப்போது இது நாற்பத்தி ரெண்டு சதவீதத்துக்கு மேலே இருந்தது, ஃபைவ் பர்சன்ட்டுக்கு மேலே டிக்ளைன் ஆயிருக்கு. ஸோ யூரோப் பார்க்கும்போது ஒரு பதினஞ்சு சதவீதம் கிட்ட வந்து இருக்குது. ஸோ ஒவ்வொரு கண்ட்ரீஸோட ரெவன்யூவும் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல தெளிவாக பார்த்தீங்கன்னா போட்டிருக்காங்க. ஸோ நெக்ஸ்ட் அப்படின்னு பார்க்கும்போது ஃபெடரல் பேங்க் பட் கிட்டேருந்து ஒரு அப்டேட் வந்திருக்கு. ஸோ ஃபெடரல் பேங்க் பார்த்தீங்கன்னா ஒரு அவங்களுடைய ஸ்டேக்கை பத்து சதவீத ஸ்டேக்கை பிளாக் ஸ்டோன் வந்து வாங்குறதா ஒரு அப்டேட் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இது ஒரு பெரிய ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டாக பார்க்கும்போது பார்க்கப்படுது. ஆல்ரெடி ஐடிஎஃப்சியில் பார்த்தீங்கன்னா இந்த வார்பர்க்குன்னு நினைக்கிறேன். ஸோ அவங்க இன்னொரு ஒரு ஆள் யாரோ வந்து இன்வெஸ்ட் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருந்தாங்க. ஸோ இப்போ ஃபெடரல் பேங்க்லேயும் பிளாக் ஸ்டோன் வந்து பங்குகளை வாங்குறாங்க. பட் இந்த பிளாக் ஸ்டோன் வாங்குறாங்கிறதுக்காகலாம் நம்ம வந்து பங்குகளை வாங்க முடியாது. ஏதோ ஒரு கமெண்ட் பார்த்தேன், ஏதோ ஒரு நண்பர் ஒரு பங்கை வந்து கேட்டிருந்தாரு. ஸோ அதில் பிளாக் ஸ்டோன் வந்து பங்குகளை வச்சிருக்காங்கன்னு சொன்னாங்க. பட் இந்த பிளாக் ஸ்டோன் வச்சிருக்கான், ஒயிட் ஸ்டோன் வச்சிருக்கான்ட்டு நம்ம பங்குகளை டெஃபினட்டாக வாங்க முடியாது. ஏன்னா இவன் இப்போ வாங்குவான், இவனுக்கு ஏதாச்சும் ஒன்று தோணுச்சு அப்படின்னா விற்றுட்டு இவன் பாட்டுக்கு வந்து கிளம்பிட்டே இருப்பான். ஸோ அந்த இடத்துல ரிஸ்க்கை ஃபேஸ் பண்ணுறது நம்மளாக தான் வந்து இருப்போம். அதனால் ஸோ யாரையும் வச்சு மனசில் வச்சு நம்ம பங்குகளை வந்து வாங்க முடியாது. ஸோ இந்த ஒரு செயல்பாட்டுக்காக கூட நம்ம ஃபெடரல் பேங்க்கை வந்து ஃபோக்கஸ் பண்ண முடியாது. இதுக்கு முன்னாடி நம்ம ஃபோக்கஸ் பண்ணியிருக்கோம். கிட்டத்தட்ட எண்பது பர்சன்ட்டுக்கு மேலான ஒரு ரிட்டர்னை வந்து இந்த ஃபெடரல் பேங்க் பார்த்தீங்கன்னா டெலிவர் பண்ணியிருக்கு. ஸோ சிறப்பான ஒரு பர்ஃபார்மன்ஸ் அப்படின்னே வந்து சொல்லலாம். அப்படியே வச்சுட்டு ஹோல்டு பண்ணுறதுக்கு வேணால் நம்ம ட்ரை பண்ணலாம். ஸ்லோ அண்ட் ஸ்டெடி க்ரோத் கொடுக்கக்கூடிய ஒரு பேங்க் இந்த ஃபெடரல் பேங்க்குங்கிறதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. ஸோ இவங்க க்ரோத்துக்காக பெரிய அதிக அளவான ஒரு ரிஸ்கெல்லாம் எடுக்காம தான் வந்து இருக்காங்க நான் பார்த்த வரைக்கும். ஸோ அதனால் எனக்கு இந்த இடத்துல பெரிய ஒரு ரிஸ்க் வந்து தெரியாமல் இருக்குது. இது ஃபெடரல் பேங்க்ல என்னுடைய கருத்து. அடுத்தது உட்கர் ஸ்மால் ஃபினான்ஸ் பேங்க் பற்றியான ஒரு update. So Utkarsh small finance bank பார்த்தீங்கன்னா இன்னைக்கு டேல ஒரு பதினஞ்சு சதவீதம் வரைக்கும் ஏறி இருக்கு. ஏன்னா ரைட்ஸ் இஷ்யூ வந்து பண்ண போறாங்க. இதுல பெரிய அளவுக்கான அலாட்மெண்ட் வந்து இந்த மதுசூதன் கேலாஸ் அப்படிங்கிறவங்களுக்கு போக போறதா வந்து சொல்லியிருக்காங்க. இதை தாண்டி கோட்டாக், ஐசிஐசிஐ இன்னும் பலரும் பார்த்தீங்கன்னா இந்த உட்கர்ஷோட ரைட்ஸ் இஷ்யூவில் வந்து பார்ட்டிசிபேட் பண்ண போகிறதா சொல்லியிருக்காங்க. நவம்பர் நாலாம் தேதி வரைக்கும் இருக்க போகுது. ஸோ இப்போ இருபத்தோரு ரூபா கிட்ட வந்து இருக்குது. பட் இந்த ஷேரில் அசட் குவாலிட்டி ரொம்பவே வந்து ஒஸ்ட்டாக இருக்குது. அதை வந்து சரி கட்டுறதுக்கு தான் இந்த ரைட்ஸ் இஷ்யூவே வந்து பண்ணுறாங்க. ஸோ எப்படி இவங்க சரி பண்ணுறாங்கிறத வெயிட் பண்ணி நம்ம பார்க்கணும். ஸோ ரைட்ஸ் இஷ்யூ ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா பதினாலு ரூபான்னு ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. கரண்ட்டாக வந்து இருபத்தோரு ரூபா கிட்ட வந்து இந்த உட்கார் ஸ்மால் ஃபினான்ஸ் பேங்க் வந்து ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. பட் நமக்கு இந்த இடத்துலலாம் ரிஸ்க் தான் அதிகமாக இருக்குது. ஸோ என்ன பண்ணுறாங்கிறத நம்ம பொறுமையாக வெயிட் பண்ணி வாட்ச் பண்ணி பார்ப்போம். ஸோ அடுத்தது அமெரிக்க பங்குச்சந்தை அப்டேட் அப்படின்னு பார்க்கும்போது இன்னைக்கு டேயில் ஃபோர்டோட ரிசல்ட் வந்து வந்திருக்கு. ஸோ ஃபோர்டோட ரிசல்ட் பார்க்கும்போது நல்ல ஒரு அருமையான ஒரு ரிசல்ட்டாக தான் வந்து இருக்குது. ஸோ அனலிஸ்ட் எஸ்டிமேட் பண்ணதை விட ஒரு நல்ல பர்ஃபார்மன்ஸை கொடுத்துருக்காங்க. இயர் ஆன் இயர் பார்க்கும்போது ஒரு நல்ல பர்ஃபார்மன்ஸை பார்த்தீங்கன்னா டெலிவர் பண்ணியிருக்காங்க. ஸோ டேரிஃப் டென்ஷன் இதெல்லாம் இருந்தும் கூட ஒரு two point four billion dollar கிட்ட ப்ராஃபிட்டாக வந்து இவங்க இந்த குவார்ட்டரில் போஸ்ட் பண்ணியிருக்காங்க. ரெவன்யூ பார்க்கும்போது ஆட்டோமேட்டிவ் பிஸ்னஸ் மட்டும் ஒரு நாற்பத்தேழு பில்லியன் டாலர் பண்ணியிருக்காங்க. ஓவரால் பார்க்கும்போது ஐம்பது பில்லியன் டாலர் கிட்ட பார்த்தீங்கன்னா ரெவன்யூவாக ஜென்ரேட் பண்ணியிருக்காங்க ஃபோர்ட் மோட்டார். இன்னைக்கு டேல ஃபோர்ட் கிட்டத்தட்ட ஒம்பது சதவீதத்துக்கு மேலான ஒரு ஏற்றத்தை பார்த்தீங்கன்னா டெலிவர் பண்ணியிருக்கு. சூப்பர் டூப்பர் பர்ஃபார்மன்ஸை கொடுத்துருக்கு. ஆல்மோஸ்ட் இந்த ஃபோர்ட் மோட்டார் எனக்கு ஒரு முப்பது சதவீதத்துக்கு மேலான ஒரு ஏற்றத்தை பார்த்தீங்கன்னா டெலிவர் பண்ணியிருக்கு நான் வாங்கினதுல இருந்து. ஸோ நல்ல வாய்ப்பு கொடுத்த ஒரு பங்கு. தொடர்ந்து இதை பற்றி நம்ம டிஸ்கஸ் பண்ணியிருக்கோம். அது மட்டும் இல்லை, இந்த ஸ்டெலண்டிஸ் பார்க்கும்போது கொஞ்சம் வந்து ஸ்ட்ரகிளை வந்து ஃபேஸ் பண்ணிட்டு இருந்தாலும் விரைவில் அதுவும் ஒரு நல்ல பர்ஃபார்மன்ஸை போஸ்ட் பண்ணுங்கிறதுல எந்த விதமான சந்தேகமும் நமக்கு வேண்டாம். ஸோ நான் ரொம்ப வந்து கான்ஃபிடென்ட்டாக இருக்கேன். இன்டெலோட ரிசல்ட்டை நம்ம பார்த்தோம். அடுத்த நோக்கியா அப்படின்ட்டு நான் இந்த இன்டெலை வந்து டிஸ்கஸ் பண்ணும்போது என்னை வந்து கிண்டல் பண்ணிட்டு இருந்தாங்க. இப்போ அந்த கிண்டல் பண்ண நபர்கள் எல்லாம் வந்து காணாமல் போயிட்டாங்க. ஸோ இந்த பங்கு பார்த்தீங்கன்னா டபுள் the ரிட்டர்னை வந்து டெலிவர் பண்ணியிருக்கு. ஸோ யூஎஸ் மார்க்கெட்டில் பல பங்குகள் நல்ல பர்ஃபார்மன்ஸை வந்து கொடுக்கலாம். ஸோ நம்ம எல்லா பர்ஃபார்மன்ஸ் கொடுக்கக்கூடிய பங்குகளையும் வந்து ஃபோக்கஸ் பண்ண முடியாது. பட் நம்ம ஃபோக்கஸ் பண்ணக்கூடிய பங்கு எப்படி பர்ஃபார்ம் பண்ணுது அப்படிங்கிறது தான் முக்கியம். ஸோ இதில் நோவா நார்டிஸ்க் வந்து நல்லா பர்ஃபார்ம் பண்ணலை. நான் வெறும் இந்த பர்ஃபார்மன்ஸ் பண்ணுற ஸ்டாக்கை மட்டும் எடுத்து படம் போட்டுட்டு ஓடக்கூடிய ஆள் இல்லை. ஸோ பர்ஃபார்ம் பண்ணாத ஸ்டாக்கையும் டெஃபினட்டாக வந்து பேசிட்டு தான் இருக்கேன். நோவா நார்டிஸ்கோட பர்ஃபார்மன்ஸ் வந்து நெகட்டிவ்ல இருக்குது. அசஞ்சர் பார்த்தீங்கன்னா கிணத்துல போட்ட கல்லாட்டம் அப்படியே இருக்குது. அது இப்போ தான் ஃபோக்கஸ் பண்ணுது. ஸோ நைக்கு பார்க்கும்போது பெரிய ஒரு பர்ஃபார்மன்ஸ் எல்லாம் இல்லை, வெறும் ஒரு பத்து பர்சன்ட் தான் ஒரு ஏற்றத்தை வந்து கொடுத்துருக்கு. ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்ட்ரகிளை வந்து ஃபேஸ் பண்ணிட்டு இருக்கு. பட் இதெல்லாம் ஒரு லீடிங் பங்குகள், விரைவில் ஒரு நல்ல பர்ஃபார்மன்ஸை கொடுக்கும் அப்படிங்கிற எதிர்பார்ப்பு இருக்குது. ஸோ பொறுமையாக வந்து இந்த இடத்துல பொசிஷன் பில்ட் பண்ணுறதை பற்றி ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கும் போதெல்லாம் வந்து நம்ம திங்க் பண்ணணுங்கிறது என்னுடைய கருத்து. ஸோ இப்போது ஜிண்டால்சா பற்றி பலரும் வந்து கேட்டிருந்தாங்க. ஸோ இந்த ஜிண்டால்சா வந்து நான் ரீசெண்டாக உங்க கூட டிஸ்கஸ் பண்ணது தான் நான் ஃபோக்கஸ் பண்ண போகிறேன் அப்படின்ட்டு டிஸ்கஸ் பண்ணேன். ஸோ டூ ஹண்ட்ரட்ல பார்த்தீங்கன்னா நான் ஃபோக்கஸ் பண்ணேன், நான் வந்து வாங்கினேன், அதையும் உங்க கூட நான் ஷேர் பண்ணியிருந்தேன். அதே மாதிரி நான் அதை வந்து ஃபோக்கஸ் பண்ணும்போது உங்கள் யாரையும் வந்து வாங்குங்க இல்லை ஃபோக்கஸ் பண்ணுங்க கன்சிடர் பண்ணுங்க அப்படின்ட்டுலாம் எதுவும் சொல்லலை. நான் பண்ண போகிறேன் அப்படிங்கிறத அப்டேட்டு தான் வந்து கொடுத்துருந்தேன். ஸோ இன்றைக்கி கூட ஒரு கமெண்ட் பார்த்தேன். இதை வந்து நான் ஆஃப்டர்நூனே டிஸ்கஸ் பண்ணியிருப்பேன், மறந்துருச்சு எனக்கு அதை டிஸ்கஸ் பண்ணுறதுக்கு. கோல்கேட்டை நம்ம பார்த்தோம், ஹெச்யூஎல்ல வந்து பார்த்தோம், ஜிண்டால்சாவை நான் மறந்துட்டேன். ஸோ இப்போது இந்த ஜிண்டால் ஸா பார்த்தீங்கன்னா நான் வாங்கினதுக்கப்புறம் டூ ஹண்ட்ரட்ல நான் வாங்கினதுக்கப்புறம் இந்த பங்கு ஒரு ஏற்றத்தை கொடுத்தது. ஒரு பத்து சதவீதம் வரைக்கான ஒரு ஏற்றம் பார்த்தீங்கன்னா இந்த ஜிண்டால் சால வந்து நடந்தது. அதே மாதிரி இந்த பங்கை நான் வாங்கும்போதே என்ன வந்து நான் தெளிவாக குறிப்பிட்டிருந்தேன்னா, ஸோ இதை வந்து நான் ஒரு ரெண்டு வருஷம் அப்படி அந்த ஒரு கண்ணோட்டத்தில் தான் இந்த பங்கையே நான் வந்து ஃபோக்கஸ் பண்ணுறேன் அப்படின்னு வந்து சொல்லியிருந்தேன். ஸோ இப்போது இது நான் வாங்கினதுக்கப்புறம் கரெக்டாக பார்த்தீங்கன்னா ஒரு பத்து சதவீதம் வரைக்கான ஏற்றத்தை கொடுத்துச்சு. அப்போ பெருசாக வந்து எதுவும் ஒன்றும் வரல. பட் இப்போ ஒரு இறக்கம் பத்து பர்சன்ட் வரைக்கான ஒரு இறக்கம் பார்த்தீங்கன்னா இந்த பங்குல ஏற்பட்டிருக்கு. உடனே ஜிண்டால் ஸா ஊற்றிக்கிச்சு, கோல்கேட் ஊற்றிக்கிச்சு அப்படின்ட்டு இன்னொரு நண்பர் வந்து கமெண்ட்டை வந்து போட்டிருந்தாங்க. ஸோ அதில் எந்த ஒரு தவறும் இல்லை. நான் வாங்கியிருக்கேன், நான் வாங்கினது ஊற்றிக்கிச்சு, அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. பட் நான் இதை வந்து ஒரு குறுகிய காலத்துக்கு வாங்கலை. நான் சொல்லும் போதே சொன்னேன், குறுகிய காலத்துக்கு வாங்கக்கூடிய பங்கு டெஃபினட்டாக இப்போ இருக்கக்கூடிய ரேஞ்சில் சக்ஸஸை வந்து கொடுக்காது. இதில் டவுன்ஃபால் ஆகலாம், மேபி இதில் ஒரு நஷ்டத்தை கூட நான் வந்து ஃபேஸ் பண்ணலாம் அப்படின்ட்டு இந்த ஸ்டாக்கை நான் மொத முறை டிஸ்கஸ் பண்ணும்போதே கம்ப்ளீட்டாக இதை பற்றியெல்லாம் நான் வந்து பேசியிருந்தேன். ஸோ இதெல்லாம் தெரிஞ்சு தான் இந்த பங்கை நான் ஃபோக்கஸ் பண்ணுறேன். எதுக்கு ஃபோக்கஸ் பண்ணுறேங்கிற காரணத்தை திரும்ப ஒருக்கா அப்டேட் பண்ணுறேன். ஸோ மிடில் ஈஸ்டில் பார்த்தீங்கன்னா ரெண்டு ஜாயின்ட் வெஞ்சரை வந்து இவங்க போடுறாங்க. ஸோ மிடில் ஈஸ்ட் தெரியும் நமக்கு. ஸோ இந்த க்ரூட் ஆயில் ரிலேட்டட் நாடு. ஸோ இந்த இடத்துல பைப்லைன் ரொம்ப முக்கியம். தொடர்ந்து இந்த இடத்துல இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் டெவலப் ஆகிட்டே தான் இருக்குது. ஸோ அதில் கண்டிப்பாக ஜிண்டால் ஸா பார்ட்டிசிபேட் பண்ணும் அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பு எனக்கு இருந்தது. ஆல்ரெடி இந்த பங்கு என்கிட்ட லாங் டேர்ம்க்கு இருக்குது. ஸோ அதையும் வந்து நான் மென்ஷன் பண்ணியிருக்கேன். ஸோ நான் ஃபஸ்ட்டு இந்த பங்கை ஃபோக்கஸ் பண்ணும்போது அப்பவும் பெரிய ஒரு செல் ஆஃப் தான் வந்து இது ஃபேஸ் பண்ணுச்சு. ரொம்பவே வந்து ஒரு சரிவை சந்திச்சுட்டு அதுக்கப்புறம் தான் அருமையான ஒரு மல்டிபேக்கர் ரிட்டர்ன் இந்த பங்கு எனக்கு டெலிவர் பண்ணுச்சு. ஸோ இப்போ வந்து நான் ஒரு ஷார்ட் டேர்ம் ஒரு ரெண்டு வருஷம் கண்ணோட்டத்தில் வாங்கியிருக்கேன். அதையும் வந்து மென்ஷன் பண்ணியிருக்கேன். கூடவே நார்த் அமெரிக்காலையும் பார்த்தீங்கன்னா ஜிண்டால் ஸா அவங்க சப்சிடரியை வச்சுருக்காங்க, பிளான்ட் அவங்க வச்சுருக்காங்க. ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த நிறுவனத்தை நான் ஃபோக்கஸ் பண்ணுறதுக்கான காரணமாக இருக்குது. ஸோ ஏபிஎல் அப்போலோ கூட கம்பேர் பண்ணும்போது இவங்களுடைய மார்ஜின் கூட ஓரளவு பெட்டராக தான் வந்து இருக்குது. அதனால் ஸோ இந்த பங்கு எனக்கு ஒர்த்தாக தான் தெரியுது. ஸோ ஒரு பத்து பர்சன்ட் இறங்குனதுக்கு வந்து நான் டெஃபினட்டாக வந்து பயப்பட மாட்டேன். அதே மாதிரி உங்களை பயப்படணும் இல்லை பயப்படக்கூடாது அப்படின்னு சொல்கிறதும் என்னுடைய நோக்கம் இல்லை. ஏன்னா நான் இந்த பங்கை உங்களை கன்சிடர் பண்ணுங்க இல்லை வாங்குங்க அப்படிங்கிறத எந்த ஒரு இடத்துலையுமே வந்து நான் உங்கள் கூட நான் ஷேர் பண்ணவே இல்லை. ஸோ நான் ஃபோக்கஸ் பண்ணியிருக்கேன் அப்படிங்கிறத சொல்லியிருக்கேன். மறுபடியும் சொல்கிறேன், புரிஞ்சுக்கலாம். ஏன்னா இது ஒரு டைமில் ஒவ்வொரு பங்கும் பர்ஃபார்ம் பண்ணாதப்ப ஸோ இதே மாதிரி தான் வந்து பல கேள்விகள் வந்து வந்துட்டு இருக்கு. ஸோ நான் கமெண்ட் செக்ஷனை பார்க்கக்கூடிய ஆள், அதனால் தொடர்ந்து ரிப்ளை பண்ணிட்டு இருக்கேன். ஸோ இதே மாதிரி அமெரிக்க பங்குகள் பலதும் ஃபோர்டு, ஜென்ரல் மோட்டார் இந்த பங்குகள் எல்லாம் ஸோ இதெல்லாம் வேஸ்ட் கம்பெனிஸ், இந்த இடத்துல ரிட்டர்ன் கிடைக்காது. குறிப்பாக இன்டெல், அடுத்து நோக்கியா, இந்த மாதிரி கிரிட்டிசைஸ் பார்த்தீங்கன்னா பலரும் வந்து பண்ணிட்டு இருந்தாங்க. பட் இப்போ பங்குகள் ஏறினதுக்கப்புறம் இந்த கிரிட்டிசைஸ் பண்ணவங்கெல்லாம் எங்கே போனாங்கன்னு தெரில. ஆனால் இப்படி ஒருத்தர் பண்ணாங்கன்னு நான் இப்போ இந்த சொல்கிற ஒரு விஷயமே பலருக்கும் வந்து பிடிக்காது. குறிப்பாக சில பேர் பார்த்தீங்கன்னா நீங்கள் எதுக்கு இப்படி சொல்கிறீங்க, அவரை ஏன் இப்படி சொல்கிறீங்க, அவர் வந்து நம்மளை என்ன வேணால் சொல்லுவார், பட் அது வந்து அவர்களுக்கு பெரிய ஒரு விஷயமா தெரியாது. பட் நம்ம நான் பண்ணது கரெக்டாக இருக்குது அப்படின்னு சொல்கிறது அவங்களுக்கு கொஞ்சம் வலியை வந்து ஏற்படுத்துது. பட் கிரிட்டிசைஸ் பண்ணுறவங்க கீழே இறங்கும் போது பண்ணிகிட்டே தான் இருக்க போகிறாங்க. ஸோ தொடர்ந்து இந்த மாதிரி வந்ததுன்னா இதில் வேற ஒரு சேஞ்சஸ் வந்து பண்ணலான்ட்டு இருக்கேன். ஸோ விரைவில் பார்ப்போம் என்ன மாதிரி நடக்குதுன்ட்டு.
பட் அந்த அளவுக்கு போகக்கூடாது அப்படின்னு தான் நானும் வந்து எதிர்பார்க்குறேன். ஸோ ஓப்பனாக நான் பண்ணுறதை வந்து இந்த இடத்துல ஷேர் பண்ணணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா இப்போ நம்ம வந்து அதை ஷேர் பண்ணும்போது இந்த மாதிரி கமெண்ட்ஸை நான் பார்த்தேன்னா மனநிலை எனக்கு வந்து பர்சனலாக பாதிக்கப்படும். இந்த பங்கை நான் வச்சிருக்கமே, ஸோ இப்படி வந்து கிரிட்டிசைஸ் பண்ணிகிட்டே இருப்பாங்களே அப்படின்னு நான் கண்டதையும் போட்டு யோசிச்சுட்டு ஸோ தவறான முடிவு எடுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஒன்று, நான் கமெண்ட் செக்ஷனை பார்க்காம இருக்கணும். அப்படி இல்லைன்னா ஸோ நான் வந்து ஃபோக்கஸ் பண்ணுற பங்குகளை பற்றியான அப்டேட்டை உங்கள் கூட வந்து ஷேர் பண்ணாமல் இருக்கணும். இது ரெண்டில் ஏதாவது ஒன்று பண்ணுனா மட்டும்தான் ஸோ எனக்கு ஒரு பீஸ் ஆஃப் மைண்ட் வந்து கிடைக்குமே தவிர, ஸோ பார்ப்போம் எது வந்து பண்ணலான்ட்டு. ஸோ உங்களுடைய கருத்துக்களை நீங்கள் கீழே தாராளமாக வந்து பதிவு பண்ணலாம். இந்த வீடியோ வந்து கிட்டத்தட்ட ஒரு பத்து பதினஞ்சு டேக் எடுத்துட்டேன். இன்றைக்கி வந்து ரொம்பவே மைண்ட் கன்ஃபியூஷனில் தான் வந்து நான் இருந்துட்டு இருக்கேன். ஸோ கரெக்டாக என்னால் வீடியோவை வந்து ரெக்கார்ட் பண்ணவும் முடியல. ஸோ அப்படியே பண்ணுறேன், திரும்ப தப்பாக பேசுகிறேன். ஸோ இந்த வீடியோலேயே நிறையா உழப்பல் பார்த்திங்கன்னா இருக்கும். அந்த உழப்பல்களுக்கு என்னை மன்னிக்கவும். நாளைக்கு ஃப்ரெஷ்ஷாக இன்னொரு ஒரு வீடியோவில் நம்ம டிஸ்கஸ் பண்ணுவோம். பாய் மக்களே.